அண்ணாமல அண்ணாமல நம. அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம். அதாவது தம்பி, அதாவது தம்பின்னா அருண் கிறிஸ்டோபர் தம்பி. தம்பி, இந்த ஆன்மீகம் அப்படின்னு சொல்லி இந்த நாட்டுக்குள்ள இருக்கு. அதாவது கிறிஸ்து மதம், இஸ்லாம் மதம், ஹிந்து மதம். அப்ப இந்த மூணு மதமும் இந்த இந்தியா நாட்டுக்குள்ள இருக்கு அப்படின்னு நான் சொல்லுதுன்னு வையேன். அதாவது இது சமூகத்துக்கு வேண்டி கிடையாது, இது தம்பி உனக்கு வேண்டிதான் நான் தனியா நான் சொல்றேன். ஏன்னா ஊர் உலகம் பூரா நான் சொல்றது யாருக்குமே புரியல தெரியல அப்படிங்கும்போது தம்பி உனக்கு புரிஞ்சிட்டு பத்தியா, அப்ப நான் உன்கிட்ட தான் நான் நேரடியாவே விஷயத்த சொல்லணும். ஏன்னா நான் உன்கிட்ட சொன்னோம்னா நீ ஒரு புரிதல், நான் சொல்றதெல்லாம் உனக்கு புரியுது அப்படின்னு ஒரு நபர் ஏத்துக்கிட்டா போதும். அந்த ஒரு நபரை வச்சு இயற்கைக்கு நான் புரிய வச்சுக்கிடுவேன். அந்த ஒரு நபர் நம்பிக்கையான நபர் வேணும். ஏன்னா நான் சொல்லக்கூடியதை புரியுது, ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கு, வித்தியாசம் கிடையாது, அதான் உண்மை அப்படிங்கிறது புரியணும். அது நீ தம்பி நீ தெரிஞ்சிருக்கிற. அதனால தம்பிக்கிட்ட பேசினாலே எரியிற பந்து என் கைக்கு வர்ற மாதிரி. இந்த இஸ்லாம் மதம் வந்து அதாவது இறந்து போனாங்கன்னா அடக்கம் செஞ்சிருந்தாங்க. கிறிஸ்து மதமும் இறந்துட்டாங்கன்னா அடக்கம் செஞ்சிடுறாங்க. அப்ப ஹிந்து மதம் அப்படின்னு சொல்லும் போது புதைக்கிற கலாச்சாரமும் பின்பற்றுறாங்க, எரிக்கிற கலாச்சாரமும் பின்பற்றுறாங்க, எரிமேடை அதாவது மின் மையானம் அப்படிங்கிற ஒரு பேர்லயும் செய்யறாங்க. அப்போ இந்த மூணு மதங்கிற பேர்ல இந்த நாட்டுக்குள்ள இருக்குன்னா இந்த நாட்டுக்கு பேர் என்னன்னா பாண்டிய நாடு. இந்த நாட்டுக்கு பேர் என்ன? பாண்டிய நாடு. இப்ப இந்த பாண்டிய நாட்டோட எல்லை எங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த பூமியில மனிதன் கால் வைக்கிற எல்லாமே இந்த பாண்டிய நாட்டோடையது. அதாவது பாண்டிய நாடு அப்படின்னு சொன்னா மீன் கொடி. அந்த மீன் கொடி என்னன்னு கேட்டீங்கன்னா நிலா. நிலா உலகத்துக்கு மூணு அப்படின்னு அறியப்படுறோம் இல்லையா, அதுக்கு பேரு தான் மீன் கொடி. பின்ன அம்பு கொடி, அதாவது சேர நாடு அம்பு கொடிம்பாங்க இல்லையா, அந்த அம்பு கொடி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த கண்ணுக்கு மேல இருக்கிற புருவம் இருக்கு இல்லையா, இந்த புருவம் தான். அதாவது சமுத்திரம். அதாவது கடலுக்கும் கண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு, கடலுக்கும் கண்ணுக்கும் சம்பந்தம் உண்டு. ஆனா அந்த கண்ணுக்கு மேல இந்த புருவங்கிறது இருக்கு இல்லையா, அந்த புருவங்கிறது தான் அம்பு கொடி, சேரனோட அம்பு கொடி. அப்போ சோழ மன்னனோட புலிக்கொடி என்னன்னு கேட்டீங்கன்னா நெற்றி. அப்ப இந்த நெற்றியில இப்படி பட்டை, அதாவது மூணு பட்டையை போட்டா சமர்ப்பணம், சமர்ப்பணம் அப்படிங்கிறது. அதே இது மூணு நாமத்தை போட்டோம்னா அதுக்கு பேரு சந்திரனை அரி, சந்திரனை அரி. அதாவது ஒரு தேகம் என்பது சந்திரனுடையது, அதை நான் அறிஞ்சிட்டேன் அப்படின்னா நாமத்தை போடுறது அரி, அதான் சந்திரனே அரி. அதாவது உள்ளுக்குள்ள இருக்கிற கழுத்துக்கு கீழே வந்து உலகமே இருள். அந்த இருளுங்கிற ஒரு இருளுங்கிற ஒரு தேகத்துக்குள்ள மெய், அதாவது உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்குற மெய் எங்க இருந்து உருவாகுதுன்னா ஒரு மனிதனோட கழுத்துக்கு மேலதான். அதாவது அறிவு மெய். அந்த மெய் தான் வானத்துல பிரகாசமா நிலாங்கிறது தெரியுது இல்லையா, அந்த நிலாங்கிறது வானத்துல தெரியுது ஒரு பொருள். ஆனா அந்த நிலா என்பது வானத்துல தெரியுதுன்னு சொன்னா இந்த சமுத்திரம், இந்த பூமி, இதுக்கு பேரு தான் நிலா.
அதாவது ஆம்ஸ்ட்ராங், அமெரிக்காவில் உள்ள ஆம்ஸ்ட்ராங் நிலாவுல கால் வச்சுட்டா அப்படின்னு சொல்லும் போது இன்னைய நாள் வர உலக விஞ்ஞானி ஆகட்டும், உலக மெய்ஞானிகள் ஆகட்டும், இல்ல உலகத்துல பல சத்குருமார்களாகட்டும், நிலாவுல கால் வைக்க முடியாதுன்னு இன்னைய நாள் வரை இந்த பாரத பூமிக்குள்ள யாருமே சொல்லல, உலக நாட்டுல யாருமே தெரிவிக்கல. எப்ப நிலாவுல கால் வைக்கவே முடியாது. ஏன்னா நிலாவுல தான் ஒரு மனிதன் நடமாடுறான், நிலாவுல தான் தூங்குறான், நிலாவுல தான் எல் சகலதுமே நிலாவுல தான் செய்யறான். இப்போ ஒரு கண்ணாடி எடுத்துட்டு அதை காட்டணும்னா ஒரு ஒளி தெரியும் இல்லையா? அந்த ஒளியில காலை கொண்டு எப்படி வைக்க முடியும்னா, ஒளியில தான் நம்ம நடமாடுறோம், ஒளியில தான் படுக்கிறோம், ஒளியில தான் எல்லாமே செய்யறோங்கிற ஒரு பொருள் தான். இதுதான் விஞ்ஞானத்துக்கும் இந்த மெஞ்ஞானத்துக்குள்ள விஷயம். அப்போ இப்படி ஒண்ணு நான் சொல்றோம்னா அறிவு இல்லாய்மை கிடையாது, அறிவு உள்ள போய் தான் சொல்லுதேன். ஏன்னா உண்மையை சொல்றவன் சதிகாரன். அப்ப நான் உண்மையை தான் சொல்றேன், நான் உலகத்துக்கே சதிகாரனா இருந்துட்டு போட்டேன். ஆனா இந்த ஆன்மீகம் அப்படிங்கிற பேர்ல உலகத்துல அறியப்படுறாங்கன்னா எல்லா மனிதனும் நடமாடுற லிங்கம். இதான் திருமூலர் சொல்லியிருக்கிறாருன்னா எல்லா மனிதனும் லிங்கம். அந்த மனிதன் மர மரணப்படும் அப்படிங்கும்போது கண் மறைஞ்சிட்டுனா, கண்ணு வந்து மறைஞ்சிட்டுனா மண்ணோட மண்ணை ஐக்கியமாக்கிடணும். அதாவது எரிமேடையில வச்சு எரிக்கிறது தவறு ஒண்ணு. ரெண்டாவது மின்சார மையானத்துல கொண்டு எரிக்கிறது ரெண்டாவது தவறு. பொதுவே சொல்ல போனா ஒரு மனிதனோட தேகத்தை எரிக்கிறது பாவம், அவனுக்கு கொடுக்கிற தண்டனை, அவன் வம்சம் அழியக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டு. ஏன்னா பிரம்ம ஞானம் அறிந்தவனே பிராமணன். ஒரு மனிதன் இறந்துட்டான்னா அவனை கொண்டு சமாதி பண்ணிட்டு அதுக்கு மேல லிங்கம் வைக்கிறாங்க. அப்ப இதெல்லாமே செய்து எதெல்லாமே சிவனோட அடிப்படையில செஞ்சுட்டு ஒரு உடம்பை எரிக்கிறது பாவம். இது அறிகிறது தான் முக்தி. அண்ணாமலையார் நினைத்தால் முக்தி. காசியில இறந்துட்டேன்னா நீ அண்ணாமலை நினைச்சிட்டேன்னா முக்தி. அதாவது மதிய வந்து லிங்கமாக்கிடுவார் அண்ணாமலையார். இல்லைன்னா உன்னை காலபைரவர் வந்தா கூட காப்பாற்ற முடியாது. ஏன்னா காலபைரவர் என்னன்னா மனித உடம்பை அழித்து விட்டால் அவனுக்கு நாய் பிறவி. இதிலிருந்து காக்கக்கூடிய கால பைரவர். எப்ப அந்த உடம்பை எரிச்சிட்டேன்னா அவன் அடுத்தாப்புல நாய் பிறவி எடுப்பான், அது தடுக்கிறேன். இதுதான் காலத்தை காக்கக்கூடிய கடவுள் கால பைரவர்.